ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்போவுமே ஒரே மாதிரியாக இல்லாமல் விநாயகருக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா அழகாக டிசைனாக ஒரு கொழுக்கட்டை செஞ்சு படைச்சிடலாம். இன்னைக்கு ராகி மாவில் இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாரில் அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா பூ போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேனில் ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம், இதுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லத்தில் டஸ்ட் இருக்கும், அதனால் கண்டிப்பாக தண்ணியில் கரைச்சி சேர்த்திக்கணும். அப்போ தான் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வடித்து எடுத்துட முடியும். வெல்லம் தண்ணியில் நல்லா கரையட்டும். அதே ஜாரில் கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் முழுசு முழுசாகவும் லைட்டாக கொரகொரப்பாகவும் கொஞ்சம் பவுடராகவும் அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வந்துட்டுருக்கு. சூடாக இருக்கிறதுனால வெல்லத்தை இது போல் கரண்டி வச்சே நுணுக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா ஈஸியாகவே தண்ணியில் கரைஞ்சி வந்துடும். இப்போ வெல்லம் தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னொரு பேனில் வடித்து சேர்த்திக்கலாம். இந்த வடித்த வெல்லம் பாகு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் அரைச்சி வச்சிருந்த தேங்காவை போடணும். தேங்காவை வெல்லம் பாகோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு நல்லா வெல்லம் பாகோடவே கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது போல் வெல்லம் பாகில் கொதிச்ச உடனே அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும் வெல்லம் பாகில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கட்டி ஆகாது. ஆனால் இது கூடவே பொட்டுக்கடலையும் சேர்த்தினோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கெட்டித்தன்மை வந்துடும். வெல்லத்தில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாத்தையுமே நல்லா அப்சார்ப் பண்ணி நல்லா ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா இது போல் கலந்துட்டுறலாம். எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆயிருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா தான் ஆறின பிறகு நம்மளால் உருண்டை பிடிக்க முடிகிற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். பூர்ணத்தை நல்லா முழுமையாக ஆற வச்சிருவோம். பவுலில் ஒன்றரை டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுறலாம். ஆரம்பத்தில் இது போல் கலந்துட்டோம் அப்படின்னா தான் எல்லா மாவுலேயுமே உப்பு நல்லா சம அளவில் கலந்துருக்கும்.
ராகி மாவை நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கலந்துடணும். தண்ணி நல்லா பொல பொலன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி எடுத்துட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாச்சு அப்படின்னா கொழுக்கட்டை பிடிக்க வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இது போல் ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டு நல்லா முழுமையாக கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் தண்ணி ஜாஸ்தி ஆகாமல் இருக்கும். ஆரம்பத்தில் பார்க்கும்போது மாவு மாவு மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா இது போல் ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துடுங்க. இது போல் கலந்துட கலந்துட சூடுமே நல்லா ஆறி இருக்கும். ரொம்ப ஆறுன மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சூடு இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா ஈஸியாக பிசைய முடியும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கையை வச்சே நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா இது போல் பிசைஞ்சுட பிசைஞ்சுடவே தண்ணி தேவைப்படாது. சேர்த்தி இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக தான் தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ராகி மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இது போல் இருந்துச்சுன்னா தான் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் ராகி மாவு எடுத்து நல்லா இது போல் உருண்டை பிடிச்சிட்டு ரெண்டு கையாலையும் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சுற்றி சுற்றி நல்லா ரவுண்டாக அமுத்தி எடுத்துக்கணும். ரொம்ப ஒல்லியாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக திக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் பூர்ணம் வச்சு ரோல் பண்ணும்போது உடஞ்சி போகாமல் இருக்கும். ரெண்டு கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இது போல் செய்யுங்க. வெடிப்பு இல்லாமல் ராகியை நல்லா இது போல் ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இதில் பூர்ணத்தை நான் உருண்டை பிடிச்சி நடுவில் வச்சுட்டு மேலே ஃபுல்லாகவுமே நல்லா சீல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லாவே சீல் பண்ணணும், அப்போ தான் பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும். மேலே இது போல் நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிவிட்டு இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், வெடிப்பு இல்லாமலே நல்லா பர்ஃபெக்டான ராகி கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இது போல் மீதி உள்ள மாவு எல்லாத்துலேயுமே நான் பூர்ணம் வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாஸ்மதி அரிசி மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியிலிருந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு கொழுக்கட்டையாக எடுத்து அரிசிக்கு மேலே நல்லா இது போல் ரோல் பண்ணி விட்டுக்கணும். அரிசியில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தது அப்படின்னா கொழுக்கட்டை உடையிறது போல் ஆகிடும். அதனால சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா இது போல் அரிசியில் ரோல் பண்ணிட்டு நான் இன்னைக்கு வாழை இலை மேலே வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். எலக்ட்ரிக் குக்கரில் நான் வச்சு வேக வைக்கிறேன். அதனால தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உள்ளே வச்சு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட இதே போல் தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும் போதே கொழுக்கட்டை எடுக்காமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா உடையாமல் இருக்கும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ராகி மாவில் பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.